மனித உடல் ஒழுங்காக செயல்பட ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் தேவை. இந்த சத்துக்கள் நாம் உண்ணும் உணவுகள் மூலம் உடலுக்கு வழங்கப்படுகின்றன. பழங்கள், காய்கறிகள், முட்டை, இறைச்சி, பருப்பு போன்றவை ஊட்டச்சத்துக்களின் நல்ல ஆதாரங்களாக விளங்குகின்றன. எனவே ஆரோக்கியமாகவும் இதயமாகவும் இருக்க தினசரி சில உடல் செயல்பாடுகளுடன் சரியாக சாப்பிடுவது மிகவும் முக்கியம். வெந்தயம் மெத்தி என்று அறியப்படுகிறது. இது இந்திய சமையலில் அதிகம் பயன்படுத்தப்படும் ஒரு மூலப்பொருள் ஆகும். வெந்தயம் சேர்க்கப்படும் எந்த உணவிற்கும் தனித்தனியான சுவையை சேர்ப்பதோடு ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். மேலும் குளிர்காலம் வந்துவிட்டதால் வெந்தயம் அல்லது மேத்தி இலைகளும் சந்தையில் கிடைக்கின்றன. இந்த இலைகள் பராத்தா, கறி மற்றும் சாக் போன்ற பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. வெந்தயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் அதனால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி இங்கு பார்க்கலாம். எடை இழப்புக்கு உதவுகிறது. வெந்தய விதைகள் மற்றும் இலைகள் இரண்டும் எடையை குறைக்க உதவும். இந்த இலைகளில் நார்ச்சத்து மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம். வெந்தய விதைகளில் காணப்படும் கேலக்டோமன்னன் நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைவான உணர்வை அதிகரிப்பதன் மூலம் உங்கள் பசியை கட்டுப்படுத்துகிறது. இது எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. இது உடலின் வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கிறது. இது கொழுப்பை எரிப்பதையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கிறது. கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. வெந்தய விதைகளின் வழக்கமான நுகர்வு மொத்த கொழுப்பு, LDL, கெட்ட கொழுப்பு மற்றும் இரத்தத்தில் உள்ள ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்க உதவுகிறது. அதே நேரத்தில் நன்மை பயக்கும் HDL கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. ஏனெனில் இந்த விதைகளில் ஸ்டெராய்டல் சபோனின்கள் உள்ளன. அவை குடலில் கொழுப்பை உறிஞ்சுவதை மெதுவாக்கும். சரியான செரிமானத்திற்கு உதவுகிறது. வெந்தயத்தில் நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றம் நிறைந்துள்ளது. இது உடலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. இதனால் செரிமானத்திற்கு உதவுகிறது. சில சந்தர்ப்பங்களில் அஜீரணம் மற்றும் வயிற்று வலியை போக்க வெந்தய டீ பயன்படுத்தப்படுகிறது. மலச்சிக்கலை சமாளிக்க வெந்தய விதைகளை அதிகாலையில் தண்ணீர் குடிக்கலாம். பெருங்குடல் புற்றுநோயை தடுக்கிறது. வெந்தயத்தில் உள்ள அதிக நார்ச்சத்து உணவில் உள்ள நச்சுக்களுடன் பிணைக்கப்பட்டு அவற்றை வெளியேற்றும். இது பெருங்குடலின் சளி சவ்வை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்துகிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெந்தய விதைகள் மற்றும் இலைகள் நல்லது. அவற்றில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சுவதை மெதுவாக்குவதன் மூலம் இரத்த சர்க்கரையை குறைக்க பயன்படுகிறது.
தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வெந்தய விதைகளில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானத்தை குறைத்து கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சி இரத்த சர்க்கரையை குறைக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிகிச்சையளிப்பதில் அவை பயனுள்ளதாக இருக்கும். சிறந்த சருமத்தை தரும். வெந்தயம் உங்கள் சரும ஆரோக்கியத்திற்கும் நல்லது. ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் பல அத்தியாவசிய வைட்டமின்கள் இருப்பதால் சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுகிறது. நீங்கள் இருவரும் உங்கள் உணவில் சேர்க்கலாம் அல்லது உங்கள் தோலில் தடவுவதற்கு பேஸ்ட் போல் குழைத்து முகத்தில் தடவி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மாதவிடாய் அசௌகரியத்தை குறைக்க உதவும். வெந்தயத்தில் ஈஸ்ட்ரோஜன் போன்ற பண்புகளை கொண்ட டியோஸ்ஜெனின் மற்றும் ஐசோஃப்ளேவோன்கள் போன்ற கலவைகள் உள்ளன. இது PMS உடன் தொடர்புடைய அசௌகரியம் மற்றும் மாதவிடாய் பிடிப்புகள் போன்ற அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது.